வணக்கம். அன்பான நேயர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். நாம் தினமும் பலரிடம் பேசுகிறோம். ஆனால் நாம் பேசும் வார்த்தைகள் மட்டுமல்ல, நமது உடல் மொழியும் நாம் சொல்ல வந்ததை பற்றியும் நம்மை பற்றியும் நிறைய சொல்லும். ஒருவர் எவ்வாறு பேசுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, எப்படி உட்கார்கிறார்கள், எப்படி பார்க்கிறார்கள், எப்படி சைகைகள் செய்கிறார்கள் என்பதும் முக்கியமான தகவல்களை வெளிப்படுத்துகிறது. இங்கே சில முக்கியமான உடல் மொழி நடைமுறைகள் பற்றி உங்களுடன் பகிர்கின்றேன். கைகளை கட்டிக்கொள்ள வேண்டாம். பேசும்போது கைகளை முண்டியடித்து கட்டிக்கொள்வது உங்களை பரிதாபமான அல்லது பயந்தவராக காட்டும். தளர்வாகவும் திறந்தவையாகவும் இருங்கள். கண்களை நேராக பாருங்கள். நேர்மையையும் நம்பிக்கையும் பிரதிபலிக்க விரும்பினால் மற்றவர்களின் கண்களை நேராக பார்த்து பேசுங்கள். இது உங்கள் உண்மையா உண்மையை உணரச் செய்கிறது. தொலைவில் இருந்து கத்தாதீர்கள். மிக தொலைவில் நின்று குரல் எழுப்பி பேசுவது தகாதது. அது ஆணவமாகவும் மரியாதையற்றவராகவும் காட்டும். அவர் முகத்தை பார்த்து பேசுங்கள். மற்றவர் உங்கள் பேச்சை கேட்க வேண்டுமென்றால் அவரது முகத்தை பார்த்து நேரடியாக பேசுங்கள். நேராக அமருங்கள், நின்று பேசுங்கள். கூனி அல்லது வளைந்து நிற்பது உங்கள் சோம்பேறித்தனத்தை காட்டும். நிமிர்ந்து பேசும்போதுதான் உங்கள் அழகு முழுமையாக வெளிப்படும். முடி, உடைகள் அதிக கவனிக்க வேண்டாம். அடிக்கடி முடியை தொடுவது அல்லது சட்டையை சரி செய்வது நீங்கள் அமைதியாக இல்லை என காட்டும். அதை தவிர்க்க வேண்டும். நகங்கள், பேனா, பென்சில் கடிக்க வேண்டாம். அவற்றை கடிப்பது உங்கள் உள்நிலை பயம் அல்லது பதற்றத்தை வெளிக்காட்டும். நம்பிக்கையுடன் ஒரு புன்னகை. ஒரு நம்பிக்கையுள்ள புன்னகை விலக விரும்புபவர்களையும் உங்கள் பேச்சை கேட்கச் செய்வதற்கு வழி செய்கிறது. குழந்தைகளிடம் மனமுடைந்த பரிவு. குழந்தையிடம் பேசும்போது அருகில் அமர்ந்து பாசத்துடன் பேசுங்கள். அது அவர்களுக்கு அன்பை உணரச் செய்கிறது.
கைகள் பேசட்டும். பேச்சின் போது உங்கள் கைகளை பயன்படுத்துங்கள். சைகைகள் உங்கள் வார்த்தைகளுக்கு உயிர் சேர்க்கும். கடைசியான குறிப்பு, நம் பேச்சும் உடல் மொழியும் ஒத்துச் செல்லும் போது நம்மை மற்றவர்கள் விரும்பி கேட்கத் தூண்டும். நாம் சொல்வதை விட நம்மை பார்ப்பது அதிகம் கதைகள் சொல்லும். நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன்.